மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இந்தியா கூட்டணியின் மதுரை நாடாளுமன்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சு. வெங்கடேசனை ஆதரித்து தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவரும் திமுக கொள்கை பரப்புச் செயலாளர் திண்டுக்கல் ஐ. லியோனி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மதுரை மத்திய தொகுதிக்குட்பட்ட ஜீவா நகர், ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு மற்றும் வடக்கு தொகுதிக்குட்பட்ட செல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களிடையே பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தில் தகவல் தொழில் நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், மதுரை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தளபதி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. அவங்கெல்லாம் இந்த மதுரை மட்டும் இல்ல, உலகமே அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, நான் இன்னைக்கு பிஎஸ்சி எம்ஏ பட்டம் படித்து எம்எட் பட்டம் படித்து 33 வருஷம் வாத்தியாரா இருந்தேன்னா அதற்கு காரணம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். அந்த யூனிவர்சிட்டியில தான் நான் படித்தேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு நிலம் கொடுத்த ஒரு வள்ளல் யார் என்றால் இன்றைய நமது அமைச்சர் அருமை தம்பி PTR Palanivel தியாகராஜனுடைய தந்தையார் PT Rajan, அவருடைய தந்தையார் PTR Palanivel ஐயா. அவங்களுடைய அந்த புண்ணியம் தான் லட்சக்கணக்கான பட்டதாரிகளை உலகம் முழுவதும் உருவாக்கிய அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு தான் சம்பாதித்த நிலத்தை வழங்கிய ஒரு அற்புதமான கொடையான சட்டமன்ற உறுப்பினர் கோ. தளபதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் பலத்த கரவொலி எழுப்பி அண்ணன் அவர்களுடைய சமூக பணியும் சமுதாய பணியும் வெற்றி அடைய வாழ்த்துகிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.